சீர்காழி அருகே கொள்ளிடத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தவறான சிகிச்சை அளித்ததால் ஒருவர் உயிரிழந்ததாக கூறி மருத்துவமனை முன்பு உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த கீழவள்ளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஆனந்தன், வயது 48. இவர் நெஞ்சுவலி காரணமாக காலை கொள்ளிடம் பகுதியில் உள்ள தனியார் விஷ்ணு மருத்துவமனையில் உறவினர்கள் இருசக்கர வாகனம் மூலம் அழைத்து வந்து அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவருக்கு சிகிச்சை பயனில்லாமல் உயிரிழந்தார் என மருத்துவமனை சார்பாக தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. தவறான சிகிச்சை அளித்ததால் தான் உயிரிழந்ததாக கூறி மருத்துவமனையை மூடக் கோரியும் மருத்துவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மருத்துவமனை முன்பு கிராம மக்கள் உறவினர்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் அணைக்காச்சத்திரம் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். கொள்ளிடம் சீர்காழி இடையே போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து போலீசார் பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் உடலை மீட்டு சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவமனை மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளனர். இதனையடுத்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். இறந்த ஆனந்திற்கு மனைவி மற்றும் இரு மகள்கள் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
கொள்ளிடம் பகுதி கீழவளத்தைச் சார்ந்த ஆனந்த் என்பவரை உடல்நிலை சரியில்லை என்று காலையில் 7 மணி அளவில் மருத்துவமனைக்கு கொண்டு வந்தார்கள்.
விஷ்ணு மருத்துவமனை.
விஷ்ணு மருத்துவமனைக்கு கொண்டு வந்தார்கள். அப்பொழுது மருத்துவரின் மாமனார் 6ஆம் நிலை படித்துள்ளார். அவர் தவறான மருந்தை எடுத்து டாக்டரிடம் கொடுத்து மருத்துவர் தவறான முறையில் மருத்துவம் செய்து ஆனந்த் என்பவரை கொலை செய்துவிட்டார். இவரை போன்று 9 நபர்களை முன்பு கொலை செய்துள்ளார். இது அனைவரும் அறிந்த உண்மை. இவரை உடனடியாக கைது செய்யுமாறு மயிலாடுதுறை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
கொள்ளிடத்தில் இயங்கி வரும் விஷ்ணு மருத்துவமனை என்பது தொடர்ச்சியான தவறான சிகிச்சையில் இது போன்ற 9 நபர்களை உயிர் நீக்கம் செய்யப்பட்டு தவறான சிகிச்சை தான் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விஷ்ணு மருத்துவமனையில் எனது ஊர் கீழவள்ளத்தைச் சேர்ந்த அண்ணன் ஆனந்த் அவர்கள் அதிகாலை 7 மணி அளவில் மருத்துவமனைக்கு நெஞ்சுவலி காரணமாக வந்தார். ஆனால் அவர் வந்தபோதும் சிகிச்சைக்காக 1 மணி நேரம் மருத்துவமனையில் இருந்தால் 1 மணி நேரம் இருந்தும் சிகிச்சை நடைபெற்று கொண்டிருந்த போதும் அவர் ஒரு அரை மணி உயிர் இழந்த அரை மணி நேரம் கழித்து மருத்துவமனையின் மருத்துவர் வெங்கடேஸ்வரர் அவர்கள் மேல் சிகிச்சைக்கு இவரை நீங்கள் ஜிப்மர் தான் அழைத்து செல்ல வேண்டும் என்று கூறிவிட்டு, ஆனால் ரமணா படத்தில் உள்ள கதையை போல இறந்தவரை மேல் சிகிச்சைக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி உடனே.